ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நம்மாத்து பெரியவா அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அநேக நமஸ்காரங்கள். இன்னைக்கு பதிவில் நம்ம மகா பெரியவாளோட ஆச்சாரியாளான ஸ்ரீ ஆதிசங்கரரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்ரீ ஆதிசங்கரரை பற்றி சொல்லணும்னா நமக்கு வயசும் போதாது, நாட்களும் போராது. இருந்தாலும் அவர் நடத்திய அற்புதங்களில் சில முக்கியமான நிகழ்வை ஒரு சிறு தொகுப்பாக உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கும் பரமானந்தம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மாத்து பெரியவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ ஆதிசங்கரர் 7ஆம் நூற்றாண்டில் கேரளாவில் உள்ள காலடியில் ஆரியாம்பாள் சிவகுரு தம்பதிக்கு மகனாக திரு அவதாரம் பண்ணினார். தர்மத்தை பூமியில் நிலைநாட்டுவதற்காக ஸ்ரீ பரமேஸ்வரரே சங்கரராக அவதாரம் செய்தார். ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரரோட அவதார காலத்தை பரம புண்ணிய காலம்னு சொல்லுவா நம்ம mahaperiyava. நம்ம நாட்டில் மக்கள் எல்லோரும் அஜ்ஞானத்தில் உழன்று வேத நெறிகளிலிருந்து விலகி புது புது தெய்வங்களை கண்டுபிடித்து கொண்டாடி வந்த காலகட்டம் அது. யாகம் என்ற பெயரில் நிறைய இடத்தில் உயிர் பலியும் கொடுக்கப்பட்டது. அமைதியின்மையும் வன்முறையும் பஞ்சமும் தலைவிரித்தாடிய அந்த நேரத்தில் தான் ஸ்ரீ ஆதிசங்கரர் பகவத்பாதால் லோகத்தில் அவதாரம் பண்ணினார். ஆதிசங்கரர் அவதாரம் பண்ண நேரத்தில் நம்ம பாரத தேசம் முழுவதும் 72 சமயங்கள் இருந்ததாக சொல்லப்படுறது. அதனால தான் சனாதன தர்மமே ரொம்ப நலிஞ்சு போயிருந்தது. அதை மீட்டெடுக்கிறதுக்கும் தர்மத்தை தழைத்தோங்க செய்வதற்கும் அவதாரம் பண்ணினார் ஸ்ரீ ஆதிசங்கரர். இவர் சிறு வயதில் கௌடபாதிரின் சீடரான கோவிந்த பகவத் பாதரிடம் சீடராயிருந்து வேதாந்தம் மற்றும் இதர தத்துவங்களை பயின்று ஸ்ரீசங்கர பகவத்பாதர் என்று அழைக்கப்பட்டார். உலகமெங்கும் அத்வைத தத்துவத்தை எடுத்துக்காட்டி பிரம்மம் என்றது ஒன்றுதான், பிரம்மத்தை தவிர்த்து இரண்டான வஸ்து எதுவும் இல்லை என்று எடுத்துக்காட்டினார். இவர் பாரத தேசம் முழுவதும் பல ஆலயங்களுக்கு சென்று புனருத்தாரணம், அதாவது கும்பாபிஷேகம் பண்ணி சைவ வைஷ்ணவ பேதத்தை களைந்து ஹரியும் சிவனும் ஒன்றென்று நிரூபித்தார். சிவனை தியானம் பண்ணி சிவசோத்திரம் பண்ண அதே நேரத்தில் பஜகோவிந்தம் அப்படின்னு கோவிந்தனை நினைத்து உருகியும் பாடியிருக்கிறார். இவர் பாரத தேசம் முழுவதும் பயணம் செய்து பாரதத்தின் தென்பகுதியில் சிருங்கேரியில் சாரதா பீடமும், மேற்கு பகுதி துவாரகையில் துவாரகா பீடமும், வடபகுதியில் ஜோஷி மடமும் மற்றும் கிழக்கு பகுதியில் கோவர்தன பீடம் என்று 4 அத்வைத பீடங்களை நிறுவினார். ஒவ்வொரு பீடத்துக்கும் தனது சீடர்களான அஸ்தமல்கர், சுரேஸ்வரர், பத்மபாதர் மற்றும் தோடகரை பீடாதிபதியாக நியமித்தார். சிவானந்த லஹரி, கோவிந்த அஷ்டகம், பஜகோவிந்தம், சுப்பிரமணிய புஜங்கம், நிர்வணாஷடகம் போன்ற பல ஸ்லோகங்களை நமக்கு அருளியுள்ளார்.
ஆதிசங்கரர் என்ற புருஷரோட அவதாரம் மட்டும் நிகராமல் போயிருந்தா ஸ்ரீராமநவமி, கோகுலாஷ்டமி என்று எந்த ஜெயந்தியுமே நமக்கெல்லாம் இல்லாமல் போயிருக்கும். எத்தனையோ ஸ்தலங்களில் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டையும் ஜன ஆக்ரஷண பிரதிஷ்டையும் நிகழாமலே போயிருக்கும். குறிப்பாக திருவாணிக்கா திருத்தலத்தில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அருள்பாலிச்சுன்னு இருக்கான்றது நமக்கு தெரியும். ஆனால் ஆரம்ப காலத்தில் அவர் ரொம்ப உக்ரமாக காட்சி கொடுத்தான்னு தெரியுமோ? அந்த ஈஸ்வரியை அந்த கோவில் அர்ச்சகரே அம்பாள் உக்ரத்துக்கு பயந்து எட்டி இருந்து தான் பூஜை பண்ணுவாராம். இதை தெரிஞ்சுண்ட ஆதிசங்கரர் 2 ஸ்ரீ சக்கரங்களை மந்திர உச்சாடனம் பண்ணி தாடகங்களாக மாற்றி அம்பிகையோட காதுகளை அணிவித்தாராம். அதுக்கப்புறம் தான் அகிலாண்டேஸ்வரி சாந்தமாக மாறி கருணமுகத்தோடு இருக்க ஆரம்பித்தாள்னு நமக்கு காண கிடைக்கிறது. இன்றைக்கும் அந்த தாடகம் அன்னையோட காதில் ஜொலிச்சுன்னு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஆதிசங்கரர் கைலாயத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வந்த பஞ்சலிங்கங்களை பசுபதிநாத், puri, singiri, காஞ்சி, kasi திருத்தலங்களில் பிரதிஷ்டை பண்ணினார். ஸ்ரீ ஆதிசங்கரால் அருளப்பட்டதுதான் அருள் பெருகும் கனகதரா ஸ்தோத்திரம். வறுமையில் வாடின ஒரு ஏழை பெண்மணி ஸ்ரீ ஆதிசங்கரருக்கு தன்னால் எதுவுமே கொடுக்க முடியாத நிலையில் தன்னிடம் இருந்த ஒரு நெல்லிக்கனியை கொடுத்தாளாம். அதை ஆத்மார்த்தமாக ஏத்துண்ட ஸ்ரீ ஆதிசங்கரர் அவளோட வறுமையை நீக்குவதற்காக அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை மனசார தியானம் பண்ணி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினார். இன்றைக்கும் எந்தெந்த குடும்பத்தில் ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரம் தினமும் பாராயணம் பண்ணப்படுறதோ அத்தனை குடும்பங்களும் வறுமை இல்லாமல் செல்வ செழிப்பில் ரொம்ப சுபிக்ஷமாக வாழறதை நம்ம பார்க்க முடியும். இது நிதர்சனமான உண்மையும் கூட. இப்படி நாட்கள் சென்று கொண்டு இருந்த நிலையில் தன்னுடைய தாய் ஆரியாம்பாளோட ஆயுள் காலம் முடியும் தருணத்தை தன்னுடைய ஞான திருஷ்டியிலே தெரிந்து கொண்டார் ஸ்ரீ ஆதிசங்கரர். காலடி சென்ற தாயோடு அருகில் அமர்ந்து தன்னுடைய தாயை தன் மடியில் கிடத்தி கொண்டு மாத்ருகா பஞ்சகம் பாடினார். இந்த மாத்ருகா பஞ்சகத்தோட மூலப்பொருள் என்னன்னு தெரியுமோ? வயிற்றில் பிள்ளை கருவாகி பிறந்து வளரும் எல்லா நிலைகளும் தாயோட ஒவ்வொரு தியாகத்தையும் தாய் அனுபவித்த ஒவ்வொரு இன்னல்களையும் சொல்லி சொல்லி பாடினார். உலகத்திற்கே குருவாக இருந்தாலும் அவரும் தாய்க்கு மகன்தானே. வயிற்றில் சுமந்த தெய்வத்தை தன் தோளில் சுமந்து ஈமைச் சடங்குகளை பண்ணினார் ஆதிசங்கரர். கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை அவர் பாதம் படாத இடங்களே இல்லை. லோகக்ஷேமத்துக்காகவும் லோகத்தில் அத்வைத தத்துவத்தை எல்லா இடத்திலும் எடுத்துக்காட்டின ஸ்ரீ ஆதிசங்கரர் பகவத்பாதாள் தன்னுடைய 32வது வயதில் கேதாரிநாத்தில் சித்தியானார். மகா பெரியவாளை நாம் பூஜை பண்ணும் போதும், பெரியவாளை தியானம் பண்ணும் போதும், பெரியவாளை வணங்கும் போதும் பெரியவா எவ்வளவு சந்தோஷப்படுறாளோ அதை விட அதிகமாக தன்னுடைய குருவான ஸ்ரீ ஆதிசங்கரரை நாம் வணங்கி பூஜை பண்ணி அவரோட கொள்கைகளை பின்பற்றும் போது அவர் சந்தோஷப்படுவாராம். நமக்கு குருவா நம்ம மகா பெரியவாளை ஏற்றுருக்கோம். மகா பெரியவாளுக்கு குருவா இருக்கிற ஸ்ரீ ஆதிசங்கரரை நாம் வழிபடும் போது mahaperiyava ஆனந்தத்தோட எல்லைக்கே போயிடுவாராம்.
சாக்ஷாத் சர்வேஸ்வர ஸ்வரூபம் ஸ்ரீ ஆதிசங்கரரா அவதாரம் பண்ணி நம்ம எல்லாரையும் இன்னைக்கும் க்ஷண நேரமும் ரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கும் ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதால் ஸ்ரீபாதங்களில் சரணடைவோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.